கொஞ்சம் பேரை கொண்டுதான் கர்த்தர் பெரிய ரட்சிப்பை கட்டளையிடுவான். எனக்கு அன்பானவர்களே, இதோ நம்ம கொஞ்சம் பேர் தானே இந்த இடத்துல உட்கார்ந்துருக்கோம் சொல்லி நினைக்க வேணாம். ஆவியானவர் வருவார் என்று சொன்னால், ஆவியானவர் நம்மத்தில் அசைவாடுவார் என்று சொன்னார், மகிமையான காரியங்கள், மகிமையான காரியங்கள் இந்த ராத்திரி வேளையில நம்ம கண் காணும். இந்த முழு இரவு ஜெபம் ஆண்டவர் எனக்கு ஆசீர்வாதமாய், எங்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்கட்டும். பலவீனங்கள் தாக்கக்கூடாது. ஆவியானவர் எங்களை பொறுப்பெடுத்துக் கொண்டு எங்களை அற்புதமாய் நடத்தும் ஆண்டவர் என்று சொல்லி ஜெபம் பண்ணுமா. நம்ம இருக்கிற பாஸ்டர் இயேசு அவர்கள் இந்த ஆரம்ப ஜெபத்தை நடத்துவாங்க.
ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம். தேவரீர் நீ நல்லவர். தேவரீர் கொடுத்த இந்த நல்ல நாளுக்காக, நல்ல நேரத்துக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரங்களை நாங்கள் ஏறெடுக்கிறோம். ஆண்டவரே, தேவ பிள்ளைகள் கூடி வருவதற்கு முன்னே பரிசுத்த ஆவியானவர் அதை வாஞ்சையோடு கர்த்தர் கவனிக்கிறீர், பிரியமாக இருக்கிறீர். இப்பொழுதும் நாங்கள் பல பகுதியிலிருந்து விசுவாசிகளாக ஊழியராக இந்த இடத்துல கூடி ஆண்டவருடைய நாம மகிமைக்காக ஆராதிக்கவும், ஆண்டவரை பாடல்களை பாடவும், ஜெபிக்கவும், கர்த்தருடைய வார்த்தையை கேட்கவும் நாங்கள் கூடியிருக்கிறோம். ஆண்டவரே, இந்த இடத்துல துவக்கம் முதல் முடி வரைக்கும் பரிசுத்த ஆவியானவரை எங்களை நடத்தும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா தூக்கத்தின் ஆவியும், கன நேத்திரின் ஆவியும், சோர்வின் ஆவிகளையும், பலவீனத்தின் ஆவிகளையும் இயேசுவின் நாமத்தினால் கட்டி